So guys, வழக்கமாக நம்ம பார்த்தோம்னா ரஜினி அவர்களை பற்றி வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னா டெஃபினட்டாக தளபதி விஜய் அவர்களை பற்றி தவறாக பேசியிருப்பாங்க அப்படின்றக்காக தான் வீடியோ போட்டிருப்போம். அந்த வகையில் பார்த்தோம்னா அவங்கள நம்ம மென்டல் அப்படின்னு சொல்கிறதுல தப்பே இல்லை அப்படின்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டிருப்போம். அது எல்லாத்தையும் மிஞ்சி பார்த்தோம்னா இப்போ வந்து நாங்கள் ரியல் மென்டல்டா அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணுற மாதிரி பார்த்தோம்னா இன்னொரு விஷயத்தை பண்ணிட்டாங்க. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா நேற்று ட்விட்டரில் பார்த்தோம்னா இந்த ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு, ரம்பாவிட மத்துமீறிய ரஜினி அப்படின்ற மாதிரி. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா ரீசெண்டாக வந்து ரம்பா மேம் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் அருணாச்சலம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தோம்னா ரஜினி அவர்கள் எங்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு பார்த்தோம்னா ரஜினி இந்த அளவுக்கு மோசமானவராக கேவலமானவரா அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா இந்த ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஹேஷ்டேக்கை கிரியேட் பண்ணது யார் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த ஹேஷ்டேக்கை பார்த்தோன்னா நம்ம தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா உள்ள வந்து அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரஜினி அவர்களை. நிறையா வீடியோஸ் எல்லாம் போட்டு பார்த்தோன்னா ரஜினி இந்த அளவுக்கு மோசமானவரா அப்படின்ற மாதிரியெல்லாம் பார்த்தோன்னா வித் ப்ரூஃபோட பார்த்தோம்னா சொல்லிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த ஒரு சில மென்டல் ஃபேன்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, ரஜினி அவரோட ஃபேன்ஸு உடனே பார்த்தோம்னா இன்னொரு ஹேஷ்டேக் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. அது என்ன மாதிரியான ஹேஷ்டேக் அப்படிங்கிறத நீங்களே பார்த்து படிச்சுக்கோங்க. ஸோ இந்த ஹேஷ்டேக்கில் தளபதி விஜய் அவர்களை பற்றி பார்த்தோம்னா அவங்க தவறான வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்க. அதாவது பார்த்தோம்னா ரெண்டுக்குமே என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ரம்பாவிடம் அத்துமீறிய ரஜினி அப்படிங்கிற இந்த ஹேஷ்டேக்கில் பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரஜினி அவர்கள் எந்த மாதிரியான தவறு பண்ணார், எந்த மாதிரியே பொங்கலங்கிட்ட நடந்துக்குவார் அப்படிங்கிறத பற்றி அஃபீஷியலாக பார்த்தோம்னா அவரே ஷேர் பண்ணியிருந்த வீடியோஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரஜினி கூட நடிச்சிருந்த ஒரு சில நடிகைகளும் பார்த்தோம்னா அதை பற்றி ஷேர் பண்ணியிருந்தாங்க, ரஜினி இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவார் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பெப்சிமா பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்களும் கூட பார்த்தோம்னா ரஜினி அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஒரு சில வீடியோ கிளிப்ஸை பார்த்துருங்க.
ரஜினி சார் சொல்றாரு, ஐ சார் சார் what ஹேப்பன்னா இங்க வா, எல்லா யூனிட்ல எல்லாரையும் கூப்பிட்டு லைனா நிக்க வச்சாரு. இப்ப சொல்லுங்க, நேத்து சல்மான் கான் எல்லாம் வந்து காத்தால சல்மான் கானும் அவங்க வந்தா ரொம்ப எப்படி ஓடி போச்சு. இங்க என்ன மாதிரி ஆக்டர் ஓடி போய் அப்படியே ஹக்டா. அவங்களும் என்ன ஹக் பண்ணாங்க? அவங்க நார்த் பீப்புள்னா நார்த் ஹீரோஸ்னா நீங்க அப்படி எல்லாம் பண்ணுவீங்க, நாங்க எல்லாம் சவுத்னா உங்களுக்கு எல்லாம் கேவலமா போச்சா? Good morning sir, good morning sir சொல்லி போய் உட்கார்ந்து புக் எடுத்து படிக்கிறதா? அருணாச்சலம் படத்துல ஒரு லைட்ஸ் ஆஃப் ஆச்சு. லைட்ஸ் ஆஃப் ஆன உடனே இப்படி தட்டிட்டு போயிட்டாங்க. ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்னா லைட்ஸ் ஆன் ஆச்சு, பெரிய டிஸ்கஷன், who touch Rambha Rajini sir எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஜோக்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு சும்மா அது பண்ணது ரஜினி சார்.
டென்த் ஸ்டாண்டர்ட்னு வச்சுக்கோங்களேன். நான் சின்ன பொண்ணாக தான் இருப்பேன். நாங்கள் ரெண்டு பேரும் வாக்கிங் போயிட்டு இருந்தப்போ ஒரு ஃபியட் கார் வந்து நின்றுச்சு. நின்றுட்டு girls do want a lift அப்படின்னு யாரோ கேட்டாங்க. இப்படி பார்த்தோம். பார்த்த உடனே ரஜினி சார் எங்கள் அக்காவோட அழகை பார்த்துட்டு கேட்டார், லிஃப்ட் வேணுமான்னு கேட்டார்.
ரஜினி சாரா?
வேற ஒன்றும் கேட்கல.
அதான்.
நான் வந்து நான் கமலஹாசனோட அண்ணா பொண்ணு அப்படின்னு ஓடிட்டார்.
It's like bragging மாதிரி இருக்கும். ஆனால் நான் சொன்னதே கிடையாது. ஆனால் ரஜினி சார் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அது என்னன்னு தெரியலங்க, உங்கள் செலிப்ரிட்டி உங்கள் பக்கத்தில் நின்னா நான் செலிப்ரிட்டி பார்க்க மாட்டேன், என் கண்ணு உங்கள் மேலே தாங்க போகிறதுன்னாரு.
அன்புக்கும் ஆசைக்கு என்ன சார் வித்தியாசம்னா, அனுஷ்காவை பார்க்கறதுக்கும் ஒரு ஆயா பார்த்து என்ன வித்தியாசம்னு.
இது வந்து சும்மா சாம்பிள் தான். ரஜினி அவர்கள் என்னெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறத பற்றி ஒரு சில பேர் சொன்னது. இன்னும் பார்த்தோம்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அந்தளவுக்கு பார்த்தோம்னா ரஜினி அவர்கள் வந்து லேடிஸ் கிட்ட இந்த மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணுவார் அப்படின்றத பார்த்தோம்னா நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஒரு சில ஸ்டேஜில் ரஜினி அவர்களே சொல்லியிருப்பார், நான் வந்து இந்த மாதிரி பொம்பளைங்க கூட பேசிகிட்டு இருப்பேன், அதுக்காக பார்த்தோம்னா சிவகுமார் சார்லாம் டென்ஷன் ஆவார், ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காதுன்னு அட்வைஸ் எல்லாம் பண்ணுவார் அப்படின்னு அவரே சொல்லியிருப்பார். அதாவது இந்த மாதிரியான சில விஷயங்களை பார்த்தோம்னா வித் ப்ரூஃபோட நம்ம பசங்க பார்த்தோம்னா தளபதி ஃபேன்ஸ் வந்து முன்னெடுத்து வச்சு திட்டிகிட்டு இருந்தாங்க. அதில் கூட ஒரு நியாயம் இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனால் பதிலுக்கு பார்த்தோம்னா இவங்க ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணியிருந்தாங்களே, அந்த ஒரு ஹேஷ்டேக்கில் பார்த்தோம்னா தளபதி பற்றின எந்த ஒரு ரியல் லைஃப் பற்றின எதுவுமே கிடையாது. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, தளபதி வந்து அப்போ சங்கவி கூட நிறைய படங்கள் நடிச்சிருப்பார்ல, அப்போல்லாம் பார்த்தோம்னா ஒரு சில ரொமான்டிக் சீன்ஸு, கிஸ் பண்ணுற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா வச்சிருப்பாங்க. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டு பார்த்தோம்னா இந்த ஹேஷ்டேக்கை கிரியேட் பண்ணியிருக்காங்க. சினிமாவை தவிர்த்து ரியல் லைஃப்பில் ரஜினி அவர்கள் என்ன பண்ணார் அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க பார்த்தோம்னா சினிமாவில் விஜய் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. சினிமாவில் தளபதி மட்டும் கிடையாது, எல்லா நடிகர்களுமே இந்த மாதிரி தான் நடிச்சிருக்காங்க. ரஜினி அவர்களோட படங்களால் லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்மளாம் பார்த்தோம்னா அப்படியே என்னடா இவர் இப்படியெல்லாம் நடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி வரும். இது முக்கியமாக பார்த்தோம்னா நெற்றிக்கண் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருப்பார். ஸோ ரொம்பவுமே பார்த்தோம்னா லேடிஸ் சிஸ்டத்தில் வீக்னஸ் மாதிரி நடிச்சிருப்பார். அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம கொடுமையாக இருக்கும். இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய படங்களை பார்த்தோம்னா அந்த மாதிரி நடிச்சிருக்காரு. இந்த மாதிரியான சீன்ஸில், ரொமான்டிக் சீன்ஸ்லாம் இவங்க ஏதோ பார்த்தோம்னா தளபதி விஜய் மட்டும்தான் இந்த மாதிரியான சீன்ஸில் நடிச்சிருக்காரு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஹேஷ்டேக்கை முட்டாள்தனமாக கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நம்ம இவங்களை சொல்கிறது பியூர் மென்டல் அப்படின்னு. இப்போ சினிமாவில் அப்படி நடிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஹீரோயின் வந்து ஓகே சொல்லி அதுக்கப்புறமா தான் படத்தோட சீனே வந்து ஷூட் பண்ணுவாங்க. அவங்களோட விருப்பம் இல்லாமல் ஷூட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஓகே தான், அவங்க விருப்பப்பட்டு தான் இந்த மாதிரியான சீன்ஸ் ஒத்துக்கிறாங்க, அதுவும் நடிக்கிறாரு. இது பார்த்தோம்னா எல்லா ஹீரோஸும் ஹீரோயினுமே பண்ணுறது தான். அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் நடிப்பாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்தோம்னா ஓகே சொல்லி தான் எடுத்திருக்காங்க. ரஜினி அவர்கள் கூட நடிக்கும்போது எல்லாருக்குமே இப்படி தான் சொல்லி நடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க என்னமோ சினிமா துறையில் வந்ததுக்கப்புறமா தளபதி மட்டும்தான் இந்த மாதிரி நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. தளபதி விட அதிகமான படங்கள் தான் பார்த்தோம்னா ரஜினியோட லிஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரியான படங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பீக்கில் இருக்கும்போது பார்த்தோம்னா ஓரளவுக்கு டீசெண்டாக நடந்துக்கிட்டாரு. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா ரொம்பவுமே கேவலமாக தான் இருக்கும். ரஜினி அவர்கள் ரியல் லைஃப்பில் என்ன பண்ணார் அப்படிங்கிறத நம்ம ஃபேன்ஸ் முன்னெடுத்து வச்சா இவங்க பார்த்தோம்னா சினிமாவில் நடக்கிறத முன்னெடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் பார்த்தோம்னா இவங்களை வந்து நம்ம மென்டல் அப்படின்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரம்பாவிட மத்துமீறிய ரஜினி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை பார்த்தோம்னா ஒவ்வொரு நியூஸ் சேனல்ஸுமே போட்டு கிளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தளபதி பற்றி கிரியேட் பண்ண எந்த ஒரு ஹேஷ்டேக்குமே பார்த்தோம்னா நியூஸ் சேனலில் வரவே இல்லை. அதில் தெரிஞ்சிருக்கும் இவங்க வந்து பியூர் மென்டல் தான் அப்படிங்கிறது நியூஸ் சேனலுக்காக இருக்கும் முதற்கொண்டு தெரிஞ்சிருக்கு. ஆஃப் ஸ்க்ரீனுக்கும் ஆன் ஸ்க்ரீனுக்குமே வித்தியாசம் தெரியாத முட்டா பயலுங்க மாதிரி இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ஆன்மீகம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா லேடிஸை எந்த அளவுக்கு மதிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். அந்த ஆன்மீகவாதியாக இருக்கிற ரஜினி அவர்கள் பார்த்தோம்னா இந்த மாதிரிலாம் நடந்துக்குதே முதல் தவறு. இதில் இன்னொரு முக்கியமானது சூப்பர் ரூமர் ஃப்ராட் சேனல் அப்படின்னு ஒரு சேனலை பார்த்துட்டு இருப்போம் இல்லையா, அதில் இருக்கிற ஒன்றா நம்பர் பால்வாடி பார்த்தோம்னா உடனே தளபதி பற்றி போட்டாச்சு வீடியோ. அதாவது பார்த்தோம்னா என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. வாட்ஸ்அப் வதந்தி வச்சு நியூஸ் ஷேர் பண்ணுற சேனல் பார்த்தோம்னா இந்த சேனல். ஸோ இதில் பார்த்தோம்னா உடனே தளபதி பற்றி நியூஸ் போட்டாச்சு, ஆன் ஸ்க்ரீனில் தளபதி இப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஆனால் ஆஃப் ஸ்க்ரீனில் ரஜினி அவர்கள் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும். இதையெல்லாம் பார்த்தோம்னா தமிழைட் ப்ரோவே போட்டார், நம்ம பார்த்துருப்போம். இதில் எக்கச்சக்கமான விஷயங்களை அவர் ஷேர் பண்ணிட்டாரு. இப்போ நம்ம ஒரு கேள்வி முன்வைக்கலாமே இந்த ஒரு சில மென்டல் முட்டாள் பால்வாடிஸ்க்கு, இதில் பார்த்தோம்னா அன்புள்ள ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு படத்தில் மீனா மேம் பார்த்தோம்னா ரஜினிகாந்தோட பொண்ணு மாதிரி நடிச்சிருப்பாங்க. அவரும் பார்த்தோம்னா தூக்கியெல்லாம் கொஞ்சிட்டு குழந்த மாதிரி பார்த்துட்டு இருப்பாரு. அதே ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா முத்து படத்தில் ஹீரோயினாக மீனா மேம் வந்து ரஜினி அவர்களுக்கு நடிச்சிருப்பாங்க. அதில் பார்த்தோம்னா லிப் லாக் பண்ணுற சீனு, இந்த மாதிரி உதட்ட கிள்ற மாதிரியான சீன்ஸு, இடுப்பு கிள்ற மாதிரியான சீன்ஸ் அப்படின்னு எக்கச்சக்கமான சீன்ஸ் வச்சுருப்பாங்க. இப்படியெல்லாம் பண்ணுற இவரை பார்க்கும்போது இந்த மென்டல் பால்வாடிஸ்க்கெல்லாம் கேவலமாக தெரியாது. ஆனால் தளபதி பண்ணார் அப்படின்றக்காக மட்டும் கேவலமாக பேச வந்துருவாங்க. ரஜினி அவர்கள் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும்ல, இதில் பார்த்தோம்னா மீனா வந்து ஹீரோயினே நமக்கு வேணாம், நான் வந்து சின்ன குழந்தையா அந்த பொண்ணு கூட நடிச்சிட்டேன், அதனால் ஹீரோயினியெல்லாம் வேணாம் அப்படின்னு அதை அவாய்ட் பண்ணியிருந்து வேறு யாராவது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். சரி அப்படி இல்லையா இந்த மாதிரி ஹீரோயினே நடித்தா கூட பரவாயில்ல, இந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வைக்காதீங்க, எனக்கு வேணாம் அப்படின்னாது பார்த்தோன்னா ஒதுக்கி இருக்கணும்ல. அதை கூட பண்ணலை. என்ன சீன் வந்தாலும் ஓகே அப்படின்னு மாதிரி நடிச்சிட்டு போயிருக்காரு. அது எப்படி சின்ன குழந்தைய பார்த்து ரொம்பவுமே கொஞ்சம் ஒரு பொண்ணுக்கு பார்த்தோம்னா மறுபடியும் முத்து படத்தில் லிப்லாக் சீன்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அது எப்படி அவர் ஏற்றுக்கிட்டு நடிக்கிறார் அப்படிங்கிறத மிகப்பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தோம்னா இந்த முட்டாள் மென்டல் பால்வாடிஸ்க்கு தப்பாக தெரியாது. ஆனால் இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. இது கூட கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா வீரா படத்தில் ஒரு சீன் வச்சுருப்பாங்க. அந்த சீனு கூட பார்த்தோம்னா இவரெல்லாம் எப்படி ஓகே சொன்னார், இல்லை அந்த சீனை கட் பண்ணிருங்க சொல்லியிருக்கலாம்ல, அப்போ கூட அதை சொல்லலை. அந்த மாதிரியான ஒரு சீனை வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தோம்னா வாயில சொல்ல முடியாது.
என் முந்தானை எடுத்து உங்க தலையை துடைப்பேன். அந்த நேரம் பார்த்து உங்க பாக்கெட்ல இருக்கிற மீனை எடுத்து என் ஜாக்கெட்ல போடுவேன். மீன் உள்ள துடிக்க, நான் வெளியில துடிக்க, துள்ளி வந்து உங்களை கட்டிப்பேன். அப்ப நீங்க என்ன அப்படியே அள்ளி.
இப்படி ஒரு பிளானை பார்த்தோன்னா ரஜினி அவர்கள் போட்டிருப்பாரு. அதை வந்து மீனா மேம் கேட்டுருவாங்க. அதுக்கப்புறமா அதுக்கேற்ற மாதிரி அவங்க செஞ்சு காட்டுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த சீனை வந்து அவங்க அழுதுகிட்டே பேசுவாங்க. எனக்கு என்னமே அந்த சீன் பார்த்தோன்னா ரியலாகவே மீனா மேம் அழுதுட்டு தான் பேசுகிற மாதிரி தோணுது. ஏன்னா என் கூட சின்ன குழந்தையிலேருந்து நடிச்சிட்டு பார்த்தோன்னா இப்போ வந்து எங்கிட்டே அந்த மாதிரி பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி மீனா மேம் ரியலாகவே அழுது நடிச்ச மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. ஏன்னா முட்டாள் மென்டல் பால்வாடிஸு இப்படியெல்லாம் ரஜினி அவர்கள் நடிச்சிருக்காரு, நீங்களும் அவரை போய் கேட்க மாட்டீங்களா? ஒரு எப்படி ஒரு சின்ன குழந்தை கூட நடிச்சிட்டு பார்த்தோன்னா இப்போ வந்து இந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் அதே பொண்ணு கூட நடிக்கிறீங்க அப்படின்னால இதெல்லாம் பார்த்தோன்னா எங்களுக்கு தப்பாக தெரியாது, கேவலமாக தெரியாது. அது சரி, இதனால தான் நம்ம அவங்களை பியூர் மென்டல் அப்படின்னு சொல்கிறது. இந்த வீடியோலாம் பத்தாதுங்க. இதில் அவரை பற்றி வீடியோஸ் போடுறதுக்கெல்லாம் பார்த்தோம்னா முட்டாள் மென்டல் பால்வாடிஸ்க்கு எக்கச்சக்கமான பதிலடியெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. நான் தான் சொன்னேன்ல, இயர் ஸ்டார்ட் ஆகும்போதே அந்த ரூமர் ராமசாமி அப்படின்னு ஒருத்தன் ஸ்டார்ட் பண்ணார். அதை வச்சு பார்த்தோன்னா இன்னும் நிறைய வீடியோஸ் போகும் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது நாளே பார்த்தோன்னா அடுத்த வீடியோ போட ஆரம்பிச்சாச்சு. இயர் ஃபுல்லாக பார்த்தோம்னா கண்டென்ட் கிடச்சிட்டே இருக்க போது, வாங்க வெயிட் பண்ணலாம். இப்போ தெரிஞ்சிருக்கும் இந்த ஹேஷ்டாக் பார்த்தோம்னா யாருக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. விஜய் அப்படிங்கிற பேரை தூக்கிட்டு ரஜினி அப்படின்னு போட்டால் பொருத்தமாக இருக்கும். சரக்கு, தம்மு, லேடிஸ் அப்படின்னு எல்லாத்துலேயுமே வீக்னஸாக இருந்திருக்காரு ரஜினி அவர்கள். இதில் பார்த்தோம்னா இவங்க நம்மளை கேள்வி கேட்க வந்துட்டாங்க. ரியல் லைஃப்பில் ஃபஸ்ட்டு விஜய் அவர்கள் எப்படி இருக்கார் அப்படிங்கிறது இங்கே எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ரியல் லைஃப்பில் ரஜினி அவர்கள் இந்த மாதிரி மோசமாக இருக்கார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது மாதிரி ஏதாவது இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க. இந்த மாதிரி படத்தில் வச்ச சீன்லாம் எடுத்துகிட்டு வந்து பால்வாடி மென்டல் மாதிரி நடந்துட்டு இருக்காதீங்க. அதுதான் பார்த்தோம்னா ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு பார்த்தோம்னா அடிப்படை அறிவு கூட எங்களுக்கு இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரஜினி அவர்கள்ட்ட இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து வெளியே ஷேர் பண்ணுவார். அதை எப்படி ஷேர் பண்ணிட்டு போயிடறாரு அப்படின்னா ஒரு காமெடியாக சொன்னோம் அப்படின்னா அதை கேட்டு சிரிச்சுட்டு போயிடுவாங்க. நம்மளும் நம்ம மனசு சொன்ன மாதிரி ஆச்சு, காமெடியும் நடந்த மாதிரி ஆச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா இவரோட மென்டாலிட்டி. அது வந்து காமெடியாக சொன்னால் யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்களே. அதை பற்றி கூட யோசிக்காமல் பார்த்தோம்னா ஒரு சில மென்டல் பால்வாடிஸ் அதுக்கும் தலையாட்டி சிரிச்சிட்டு இருப்பாங்க. இதுதான் அவங்களோடது. இன்னும் சொல்ல போனால் ரஜினியோட ஃபேனே பார்த்தோம்னா ஒருத்தர் அவர் ரஜினி அவர்களை கிழிச்சார். அதை பார்க்கும்போது தான் நம்மளுக்கே பார்த்தோம்னா வருத்தமாக இருந்துச்சு, என்னடா இந்த அளவுக்கு அவர் இருக்காரு, ஃபேன்ஸ் மனசெல்லாம் நோகடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி.
நீ எல்லாம் கோடிக்கணக்கா சம்பாரிச்சு ஒரு பத்து பைசா கூட நாட்டுக்கு ஜனங்க செலவு செலவு பண்ணல. விஜயகாந்த் நல்ல மனுஷன், அவருக்கு மக்களோட ஆசீர்வாதம் அவருக்கு அன்னைக்கு இருக்குது. நான்லாம் ரஜினி ரசிங்க. இன்னைக்கு அவனை கழுவி கழுவி ஊத்துறான், அவன் ஒரு மனுஷனா மானம் கட்டவன்.
ஸோ இது எல்லாத்தையும் விட அருணாச்சலம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தோம்னா ரஜினி அவரில் ரம்பா மேம் கட்டி பிடிக்காமல் இருக்கிறதா இவருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி கட்டி பிடிக்கலன்னா இப்போ என்ன, சல்மான் கானை கட்டி பிடிச்சதுனால அவங்க பார்த்தோம்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக கட்டி பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இவரை கட்டி பிடிக்கலன்னா இப்போ என்ன ஆக போகுது, அதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை ஏன் பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளோட முதல் கேள்வி. முடிஞ்சு அதுக்கு இந்த மென்டல் பால்வாடிஸ் பதில் சொல்லட்டும். கேட்டால் பார்த்தோம்னா அது ஃபன் மூமெண்ட் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஃபன் மூமெண்ட்னா என்ன வேணால் பண்ணிடலாமா அப்படின்னு தான் நம்ம அடுத்த கேள்வி கேட்போம். ஸோ இதெல்லாம் ஃபன் மூமெண்ட் கிடையாது. இந்த மாதிரி நிறைய இடங்களில் பண்ணனால தான் பார்த்தோம்னா ரஜினி அவர்களுக்கு கெட்ட பேரே ஏற்பட்டிருக்கு. அது ஃபன் மூமெண்ட் அப்படின்னு சொல்லி அவங்களே பார்த்தோம்னா அவங்கள ஏமாற்றிக்கிறாங்க, அதுதான் உண்மை. சரி, இப்போ ரியல் லைஃப்பில் ரஜினி அவர்கள் பண்ண விஷயத்தை நம்ம தளபதி ஃபேன்ஸ் முன்னெடுத்து வச்சாங்க. ஆனால் இந்த மென்டல் பால்வாடிஸ் பார்த்தோம்னா படத்தில் விஜய் என்னென்ன பண்ணார் அப்படிங்கிறத முன்னெடுத்து வச்சாங்க. அது ஒன்றுக்காகாம போயிடுச்சு. ஸோ இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்க்கும்போது யார் மென்டல் அப்படிங்கிறது உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணிருங்க. இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.